ஆனால் தலைவர்கள் இருக்கிறாங்க, மாநில தலைவர் தான் அதற்கு சரியான நபர், சரியான தலைவர் இதை பற்றி பேசுவதற்கு. அதனால் இந்த கேள்வியை மாநில தலைவர் அவர்கள் நீங்கள் சரியான நேரத்தில் கேளுங்கன்னா அவங்க பதில் சொல்லுவாங்கண்ணா.
சார், bjp யில் முன்னாள் தலைவர்கள் எல்லாமே ஒரு நல்ல பொறுப்புல கொடுத்து போயிருக்காங்க. உங்களுக்கு இதுவரை பொறுப்புகள் எதுவும் வழங்கப்படல. உங்க ஆதரவாளர்கள் வந்து உங்க மேல
தொண்டர் ஏங்க, என்னை விட பெரிய தலைவர், என்னை விட இந்த கட்சியை வளர்த்தவர், திருமணம் செய்யாம அண்ணன் இருக்கிறனால சொல்றேன், எப்பவுமே வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை.
இல்ல, அவர் எம்பி ஆயிட்டார், மினிஸ்டர் ஆயிட்டாரு, சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிட்டாரு, நீங்க இன்னும் ஆகல.
அண்ணா சொல்றேன் அண்ணா, இல்லைங்கண்ணா, இல்லை அண்ணா, அப்படி இல்லை அண்ணா, அப்படி இல்லை அண்ணா, அப்படி இல்லைங்கண்ணா, நான் சொல்றது கேளுங்கண்ணா. இன்னைக்கு ஒரு தொண்டனா பணி செய்கிறார், நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு முன்னாள் அமைச்சர் எந்த கட்சியிலையும் பார்க்க மாட்டீங்க, முன்னாள் மாநில தலைவர் பார்க்க மாட்டீங்க. இன்னைக்கு இந்த எஸ்ஐஆர் என்பதற்காக இன்னைக்கு இங்கே இருக்கிறாரு, நேற்று சென்னையில் இருந்தார், முந்தா நேற்று சேலத்தில் இருந்தார். ஆனால் இந்த கட்சியை பொறுத்தவரை எங்கள் பணியை செய்து கொண்டே இருப்போம். யார் எந்த பிரச்சனையை கையாள்வதற்கு எங்கே தேவைப்படுகின்றார்கள் என்று கட்சி நம்புதோ அந்த இடத்துக்கு எங்களை போடுவாங்க. அதாக இருந்தாலும் பொறுப்பு தாங்கண்ணா, இப்பே சொல்றேங்கண்ணா, எந்த பொறுப்பாக இருந்தாலும் அது பொறுப்பு தான். பொறுப்பை முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்கன்னா. கட்சி மிக கௌரவமாக சிறப்பாக தொண்டனிலிருந்து எல்லாத்தையும் நடத்துறாங்க. இன்னைக்கு இந்த எஸ்ஐஆர் மிக முக்கியம், அந்த வேலையை செய்கின்றோம், மிகச் சிறப்பாக எல்லோரும் செய்து கொண்டிருக்கின்றோம்.